வணக்கம் நேர்களே. 30ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, நிம்மதி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. மனதில் இருந்த கவலைகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் உண்டு. நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். இடபராசி நேர்களே, மன மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். உங்கள் வாக்குக்கு மதிப்பு உயர்வதை உணர்வீர்கள். எல்லா விடயத்திலும் தெளிவுடன் செயலாற்றுவீர்கள். மிதுன ராசி நேர்களே, வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அலைச்சல்கள் அதிகரிக்கும். மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் தொடங்குவதற்கான சூழல் தென்படுகிறது. அவசர முடிவுகள் வேண்டாம். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் அமையும். கடகராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய முயற்சியில் வெற்றி உண்டு. புகழ் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழலும் அமைகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேர்களே, அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய நாள் தென்படுகிறது. தடைகள் விலகும். மனதைரியம் சிறந்து விலகும். எதிர்பாராத நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கன்னிராசி நேர்களே, மனசோருக்கு இடம் கொடுக்காதீர்கள். தடைகள் தாமதங்களை கண்டு அஞ்சாது துணிவுடன் செயலாற்றுங்கள். அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியான நாளாக அமையும். துளாராசி நேர்களே, தடைகளை வென்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். வியாபாரத்தில் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நிச்சயம் பலவிதமான வெற்றிகளை தேடித்தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். விருச்சிக ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழலும் உண்டு. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். நம்பிக்கைக்குரிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். தனுசு ராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேர்களே, மனமகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலாம். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழலும் தென்படுகிறது. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாகவே இருக்கிறது. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். மேலும் நல்ல பலன்கள் உண்டு. மீன ராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களை வெற்றியும் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் கிட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தைரியமாக முடிவுகள் எடுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள்.